ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்கேன் உங்களோட A to Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்குங்க. நார்த் வெஸ்ட் கார்னர் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பைக் பார்க்கிங் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்க ப்ரொவிஷனு. இங்கே வந்து செப்டி டேங்க்கும் கொடுத்துருக்காங்க. காமன் டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒய் ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் ஒரு வெஸ்டர்ன் சிங்க்கு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங்கில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து டோரு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய கா இது கேட்டும் பண்ணியிருக்காங்க. ஆப்போசிட் வீடும் சேலுக்கு இருக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ்டி ஃபோர் லேக்ஸு டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாம். மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்த்தை பார்த்தாலே அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு கார்விங் டிசைனில் நல்ல ஒரு பெரிய டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. டீக்கில் ஒரு பெரிய விண்டோ வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஹாலு. ஹாலோட சைஸ் பாருங்கள் எவ்வளோ ஸ்பீஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஹால் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குது. இது அக்னி மூலையில் கிச்சன் இருக்குங்க. கவுண்டர் டாப் வந்து ஃபுல்லாக கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ பண்ணியிருக்காங்க. டைல்ஸும் நல்ல ஒரு அழகான டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா பொசிஷனும் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமான லுக்கில் இருக்குங்க. கீழே வந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு காமன் டாய்லெட் தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறுக்கு ஏழுன்ற சைஸில் வென்டிலேஷனோட பக்காவாக இருக்குங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. பெட்ரூம் இந்த பெட்ரூம் வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது பதினொன்று சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. இதுலேயும் வந்து ஒரு டபுள் கலர் ஷேடில் பண்ணியிருக்காங்க. இது செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரும் ஒரு ப்ளஸ் டூ டோர் தான். இதில் வந்து நல்ல ஒரு ப்ரீமியமான ஒரு ஒரு கலர் காம்பினேஷனில் இங்கே ஒரு பட்டர்ஃப்ளை பண்ணியிருக்காங்க. இந்த டபுள் கலர் ஷேடில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம் நல்லா பெருசுங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெரிய பெட்ரூமாக இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறாங்க. அது வேணால் ஸ்க்ரீன் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்க வீடியோக்கெல்லாம் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடியோ லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களும் நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். Tata, see you, bye.